அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவு நம்ம எல்லோருக்குமே ஒரு பயனுள்ள பதிவு அப்படின்னு தான் நான் சொல்வேன். ஏன்னா இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நம்ம எல்லோருமே எவ்வளோ தேவைகள் உடையவங்களாக இருக்கோமோ அந்த அளவு நோயுடையவங்களாகவும் நம்ம இருக்கோம். எல்லா மனிதர்களுக்குமே ஏதாவது ஒரு நோய் இருக்க தான் செய்யுது. நோய் இல்லாத மனுஷங்களே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். இன்னும் டென்ஷன், கோபம், பயம், இன்னும் உள்ளத்தில் இருக்கக்கூடிய மனக்கவலைகள் போன்ற அனைத்துமே ஒரு வகையான நோய் தான். இது அனைத்தையுமே தீர்க்கக்கூடிய ஒரு நபிவழி மருத்துவத்தை தான் நான் இன்றைக்கி சொல்ல போகிறேன். இந்த ஒரு மருந்தை நீங்கள் ஒரே ஒரு நாள் ஒரு அரை மணி நேரம் ரிஸ்க் எடுத்து நீங்கள் செஞ்சு வச்சுக்கிட்டீங்கன்னா போதும். நீங்களும் உங்கள் குடும்பமும் எப்போதும் ஆரோக்கியமாகவும் அழகாகவும் இளமையாகவும் இருக்கலாம். இப்போது இந்த ஒரு மருந்தை, இந்த ஒரு வஜீஃபாவை யாரெல்லாம் எடுத்துக்கலாம், எப்படிப்பட்ட நோய்க்கு எடுத்துக்கலாம் அப்படின்னு கேட்டால், உங்களுக்கு கொடிய நோய் இருக்குது, அதாவது மருத்துவர்களால் கைவிடப்பட்ட நோய் இருக்குது, ஆப்ரேஷன் வரைக்கும் போகுது, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது, அல்லாஹ் தாலா ஏதாவது ஒரு அதிசயத்தை நிகழ்த்தி எனக்கு இதை குணப்படுத்திடணும் அப்படின்னு நீங்கள் நினச்சாலும் இந்த மருந்தை நீங்கள் எடுத்துக்கலாம். அல்லது நான் அழகாக இருக்கணும், இளமையாக இருக்கணும், என்னுடைய முகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனையெல்லாம் நீங்கிடணும், என்னுடைய முடி அழகாக வளரணும், இன்னும் நான் எப்போவுமே இளமையாக இருக்கணும், அழகு சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்காகவும் இதை நீங்கள் சாப்பிடலாம். அடுத்தது உங்களோட உள்ளத்தில் இருக்கக்கூடிய கவலைகள், மனக்கவலைகள், மன அழுத்தங்கள், இன்னும் பயம், கோபம், டென்ஷன், இது போல் ஏதாவது பிரச்சனைகள் இருந்தாலும் இந்த மருந்தை நீங்கள் எடுத்துக்கலாம். இன்னும் என்னுடைய உடல் எடை கூடணும், என்னுடைய உடல் எடை குறையணும் அப்படின்னு நீங்கள் ஏதாவது நினச்சிங்க அப்படின்னாலும் இந்த மருந்தை நீங்கள் எடுத்துக்கலாம். இன்னும் என்னுடைய பிள்ளைங்க நல்லா இருக்கணும், என்னுடைய பிள்ளைங்களுக்கு ஆரோக்கிய குறைபாடு ஏதோ ஒன்று வந்துக்கிட்டே இருக்குது, சின்ன பிள்ளைங்களா இருக்காங்க, அவங்க இன்னும் சாப்பிட மாட்டேங்கிறாங்க, அவங்களுக்கு போதிய அளவு சத்து இல்லை, இன்னும் எதை கொடுத்தாலும் சாப்பிட மாட்டேங்கிறாங்க, தொடர்ந்து அவங்களுக்கு ஏதாவது ஆரோக்கிய குறைபாடு வந்துட்டே இருக்குது, திடீர்னு சளி பிடிக்குது, திடீர்னு காய்ச்சல் வருது அப்படின்னாலும் இதை நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்காக இதை நீங்கள் செஞ்சு வச்சு அவங்களுக்கு தினமும் கொடுத்துட்டு வாங்க. இன்னும் உங்களோட வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, எனக்கு அல்சர் இருந்துகிட்டே இருக்குது, எனக்கு வாயில் புண்கள் இருந்துகிட்டே இருக்குது, இது போல் வயிறு சம்மந்தப்பட்ட என்ன பிரச்சனையாக இருந்தாலும் சரி, நீங்கள் ஆப்ரேஷன் பண்ணுற அளவுக்கு ஒரு நோயில் அவதிப்பட்டாலும் இந்த மருந்து உங்களுக்கு பலன் கொடுக்கும். இப்போது இந்த மருந்தை எப்படி செய்யலாம், இதில் என்னெல்லாம் நம்ம ஓதலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இதை நம்ம ஒரே ஒரு முறை தான், நம்ம ஒரே ஒரு நாள் தான் செஞ்சு வச்சுக்க போகிறோம். ஆனால் இதை நம்ம தொடர்ந்து 40 நாட்கள் நம்ம சாப்பிடணும். 40 நாட்களுக்குள்ள கொடிய நோய்களையும் அல்லாஹ் லேசாக்கிடுவான். இன்னும் உங்களுக்கு ஆரோக்கியத்தையும் அழகையும் அல்லாஹ் கொடுப்பான். இப்போது இந்த மருந்தை நம்ம எதில் பண்ண போகிறோம் அப்படின்னா, தேனில் தான் பண்ண போகிறோம். ஏன்னா தேனில் அனைத்து நோய்களுக்கும் மருந்து இருக்குது அப்படின்னு அல்லாஹ் தனது திருக்குர்ஆனில் சொல்கிறான். இன்னும் நபி அவங்க கிட்ட சஹாபாக்கள் வந்து கேட்கும்போது நபி அவர்கள் அனைத்து நோய்க்கும் இதில் மருந்து இருக்குது, இதை சாப்பிடுங்கன்னு சொல்லியிருக்காங்க. இன்னும் ஒரு சஹாபிக்கு தீராத வயிறு பிரச்சனை, அப்போது அவங்க தினமும் வந்து கேட்குறாங்க. நபி அவங்க தினமும் இந்த தேனை தான் நீங்கள் சாப்பிடுங்க, அனைத்துமே சரியாக போயிடும் அப்படின்னு சொல்லி சொல்லி அனுப்பிடுறாங்க. தொடர்ந்து இதே போல் 5 முறை அந்த சஹாபி அவங்க வந்து கேட்குறாங்க. 5 முறையும் நபி அவங்க இதை தான் சொல்லியிருக்காங்க. 6வது முறையாக வந்து சொன்னாங்களாம் அந்த சஹாபி அவங்க, யா ரசூலல்லாஹ், அந்த வயிறு வலி எங்கே போச்சுன்னே தெரியல யா ரசூலல்லாஹ் அப்படின்னு. அப்படி இதை தினமும் நம்ம தொடர்ந்து சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னா உடம்புல இருக்கிற நோயெல்லாம் காணாமல் ஆக்கிரும். இப்படி அல்லாஹும் அவனது ரசூலும் சொன்ன மருந்து நம்ம கையிலேயே இருக்கும்போது நம்ம தான் தேவையில்லாமல் ஹாஸ்பிட்டல் போகிறோம், அங்கே இருக்கக்கூடிய தேவையில்லாத மருந்துகளை வாங்கி நம்ம சாப்பிட்றோம். இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரே ஒரு மருந்தை மட்டும் நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இதில் முக்கியமான ஒரு கண்டிஷன் என்ன அப்படின்னா, கண்டிப்பாக நீங்கள் வேறு எந்த மருந்துகளுமே எடுத்துக்காதீங்க. இதை 40 நாளைக்கு நீங்கள் டெஸ்ட் பண்ணி பாருங்கள். நபி வழி மருத்துவம் உங்களுக்கு எப்படி பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னு நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. மற்றவங்க கிட்டேயும் நீங்கள் சொல்வீங்க. ஒரு சின்ன ஒரு நோயாக இருந்தாலும் இதை சாப்பிடுங்க, ஒரு பெரிய நோயாக இருந்தாலும் இதை சாப்பிடுங்க. அல்லாஹ் தஆலா 40 நாட்களில் உங்களுக்கு குணப்படுத்துவான். இப்போது இந்த தேனில் நம்ம எந்த ஆயத்துக்களை ஓதி ஊதணும் அப்படிங்கிறத நான் தெளிவாக சொல்கிறேன். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சு கூட நீங்கள் பார்த்து ஓத முயற்சி பண்ணுங்கள். இப்போது முதல்ல நம்ம இந்த தேனில் ஓதி ஊத வேண்டிய ஆயத்து என்ன அப்படின்னா, நபி அய்யூப் அலைஹி வஸல்லம் அவங்க ஓதிய ரப்பி இன்னி மஸ்ஸனி அல்லுர்ரு வ அன்த அர்ஹமுர் ராஹிமீன் அப்படிங்கிறத 100 முறை ஓதிக்கோங்க. அடுத்தது திருக்குர்ஆனில் நோய்கள் நீங்கிறதுக்காக நோய்களுக்கு மருத்துவமான 6 வசனங்கள் இருக்குது. அதை நான் தமிழில் தான் போட்டிருக்கேன். இந்த 6 வசனங்களை ஒவ்வொன்றையும் நீங்கள் மும்மூன்று முறை நீங்கள் ஓதி அந்த தேனில் ஊதிக்கணும். இந்த 6 வசனங்கள் எப்படி சிறப்பானது அப்படின்னா, ஒரு சஹாபி அவங்களுக்கு தீராத நோய், அவங்க அதிக அளவில் செலவாத்து ஓதிட்டு படுத்து தூங்குறாங்க. நபி அவங்க கனவுல தோன்றி இந்த 6 வசனங்களை நீங்கள் ஓதுங்க, உங்களுடைய நோய்கள் குணமாயிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் அந்த சஹாபி அவங்க ஓதுறாங்க, அல்லாஹ் தஆலா அவங்களோட நோயை குணப்படுத்திட்டான். அப்படிப்பட்ட இந்த 6 வசனத்தை இன்ஷா அல்லாஹ் நீங்கள் ஒவ்வொன்றையும் மும்மூன்று முறை ஓதி அந்த தேனில் ஊதிக்கோங்க. அந்த 6 வசனங்களையுமே நான் தமிழில் தான் கொடுத்துருக்கேன், ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சு கூட பார்த்து ஓதி ஊதிக்கோங்க. அடுத்தது மூன்றாவதாக சூரா ஃபாத்திஹாவை நீங்கள் 40 முறை ஓதி அதில் ஊதிக்கோங்க.
சூரா ஃபாத்திஹாவில் காய்ச்சல் முதல் சக்கராத்து வரைக்கும் நமக்கு நோய்களுக்கான தீர்வு அதில் இருக்குது. நமது நபியவங்க நிறைய ஹதீஸில் நமக்கு சொல்லியிருக்காங்க. இன்னும் நபியவங்க தங்களுக்கு என்ன உடல்நிலை குறைபாடு வந்தாலும் இதைத்தான் ஓதி பார்த்துருக்காங்க, மற்றவங்களுக்கும் ஓதி பார்த்துருக்காங்க. இது நோய் தீர்க்கக்கூடிய அருமருந்து. எனவே இதை நீங்கள் 40 முறை ஓதி ஊதிக்கோங்க. அடுத்தது சூரா இஹ்லாஸ் 3 முறை, சூரா ஃபலக் 3 முறை, சூரா நாஸ் 3 முறை, சூரா காஃபிரூன் 3 முறை. இந்த ஒவ்வொரு குல் சூறாக்களையும் 4 குல் சூறாவையும் மும்மூன்று முறை ஓதி அதில் ஊதிக்கோங்க இன்ஷா அல்லாஹ். ஏன்னா இந்த குல் சூறாக்களில் நமக்கு நோய்களுக்கான நிவாரணம் இருக்குது. இதுவே போதுமானது நம்மோட ஆரோக்கியத்திற்கும் பாதுகாப்பிற்கும். ஏன்னா நபி அவங்க தன்னோட இறுதி நேரம் வரைக்கும் இந்த சூறாக்களை ஓதி பார்த்துருக்காங்க. இது வாழ்க்கையில் அற்புதங்களை ஏற்படுத்தக்கூடியது, நமக்கு பாதுகாப்பு அளிக்கக்கூடியது. ஷைத்தானுடைய தீங்கிலிருந்தும் இன்னும் உடல் சார்ந்த மனம் சார்ந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் இது தீர்வு தரும். அதனால் இதை கண்டிப்பாக நீங்கள் 3 முறை ஓதி ஊதிக்கோங்க. அடுத்தது எட்டாவதாக நீங்கள் ஆயத்துல் குர்ஷியை 3 முறை ஓதி ஊதிக்கோங்க. ஏன்னா சிலருக்கு ஷைத்தானுடைய தீங்குகள் கூட இருக்கலாம். செய்வினை, சூனியம் போன்ற இது போல் ஏதாவது பாதிப்புகள் இருந்தால் கூட, அதனால் உடம்புல ஏதாவது பிரச்சனை இருந்தால் கூட இது உங்களுக்கு தீர்வு தரும். அதனால் ஆயத்துல் குர்சியை 3 முறை ஓதி ஊதிக்கோங்க. அடுத்தது ஒன்பதாவதாக லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ் அப்படிங்கிற அற்புதமான சொர்க்கத்தின் பொக்கிஷத்தை 100 முறை ஓதிக்கோங்க. மன நோய், இன்னும் உடல் சார்ந்த நோய், இன்னும் அழகு சார்ந்த நோய், இன்னும் பிள்ளைங்களுக்கான நோய் அனைத்திற்குமே இதில் தான் தீர்வு இருக்குது. இது அப்படிப்பட்ட ஒரு பொக்கிஷமான ஒரு திக்ரு. எந்த நபிக்கும் கொடுக்கப்படாமல் முஹம்மது நபி அவங்களுடைய உம்மத்திற்கு அல்லாஹ் பொக்கிஷமாக கொடுத்த ஒரு திக்ரு. எனவே இந்த திக்ரை இன்ஷா அல்லாஹ் 100 முறை ஓதி ஊதிக்கோங்க. இதுவே போதுமானது. நம்மோட அனைத்து மனநோய் உடல் நோய்க்கு இதுவே போதுமானது. எனவே இந்த திக்ரை 100 முறை ஓதிக்கோங்க. இதில் சொல்லக்கூடிய 9 விஷயங்களையும் நீங்கள் ஒரே இருப்பில் உட்கார்ந்து யாருக்கிட்டேயும் பேசாமல் நீங்கள் ஓதி சுத்தமான தேனில் ஊதி நீங்கள் மூடி வச்சுருங்க. அதை நீங்கள் கைப்படாமல் பார்த்துக்கோங்க. ஃப்ரிட்ஜில் நீங்கள் வைக்காதீங்க, வெளியில் வச்சு தான் நீங்கள் இதை யூஸ் பண்ணணும். இன்ஷா அல்லாஹ் இதிலிருந்து நீங்கள் காலையில் வெறும் வயிற்றுல நீங்கள் ஒரு ஸ்பூன் நீங்களும் சாப்பிட்டுட்டு உங்களோட பிள்ளைகளுக்கும் கொடுங்க, உங்களோட குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கும் கொடுங்க. அல்லது யார் நோயில் அவதிப்படுறாங்களோ அவங்களுக்கு நீங்கள் கொடுத்துட்டு வாங்க. இல்லை மனநோயில் கஷ்டப்படுறாங்களோ அவங்களுக்கும் கொடுத்துட்டு வாங்க. இன்னும் சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா இதை நீங்கள் தயார் பண்ணி வச்சு நோயே இல்லாட்டியும் பரவாயில்ல, இதை நீங்கள் தொடர்ந்து சாப்பிடுங்க. அல்லாஹ் தஆலா உங்களுக்கு இன்னும் உற்சாகத்தையும் ஆரோக்கியத்தையும் உடம்புக்கு தெம்பையும் இன்னும் முகத்திற்கு அழகையும் ஏற்படுத்துவான். உங்களுக்கு எந்த குறையுமே அல்லாஹ் கொடுக்க மாட்டான். இன்ஷா அல்லாஹ் இதை முயற்சி பண்ணி பாருங்கள். நீங்களே மற்றவங்க கிட்ட இந்த மருந்து சொல்ல ஆரம்பிச்சிருவீங்க. நபி வழி மருத்துவம் இது ஒரு சிறந்த ஒரு மருத்துவம். எனவே இன்ஷா அல்லாஹ் நாமும் நமது குடும்பமும் மகிழ்ச்சியாகவும் ஆரோக்கியமாகவும் அழகாகவும் இருக்க இந்த அற்புதமான நபி வழி மருத்துவத்தை தொடர்ந்து செய்து அல்லாஹ்விடம் துஆ செய்து நமக்கு தேவைப்படக்கூடிய அனைத்து நியாமத்தையும் பரக்கத்தையும் பெற்றுக்கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.